ஸ்ருதி ஸ்மிருதி புராணனம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி குரு மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்காரர்கள் எது சம்பந்தமாக சிறப்பா இருக்கும்னு சொல்லி பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான பலன் தான் பார்க்கிறேன். உங்களுடைய ராசியில சுக்கிர பகவான் உங்களுக்கு எந்த யோகத்துல இருக்காருன்னு பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஏன்னா ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா, இதுக்கெல்லாம் அதிபதி சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தான் நம்ம பார்க்க போறோம். நம்முடைய குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதக எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்முடைய ஆன்மீக சிந்தனை, நம்முடைய குரு வாரிசு அனைவருக்கும் நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய குரு சுக்கிரனுடைய சேனலுடைய நோக்கமே. யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பார். கர்ம வினைக்கு அதுக்கு பரிகாரமா நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், ரிஷிமார்கள் நிறைய ஸ்தலத்தை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஏத்தாப்புல நம்ம பழகிட்டு போகும்போது நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவானை பத்தி பாக்குறோம்னா பொதுவா இதுல மெயினான ஒரு யோகம் இருக்கு. கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டுல சூரிய பகவானுடைய வீட்டுல இந்த சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யறார். இதுல மூன்று கிரகம் இணையுது பாருங்க. மூன்று கிரகங்கள் இணைகிறாங்க. சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். அதுவும் அரசு கிரகமான சூரிய பகவான் வீட்டுல இணைகிறாங்க. அரசாங்க தொடர்பு கிரகத்துல இணைகிறாங்க. எல்லா கிரகத்தையும் வழி நடத்தக்கூடிய கிரக வீட்டுல வந்து இணையும் போது மிகப்பெரிய ஒரு ராஜயோகங்கள் யாருக்கெல்லாம் இருக்குது. ஏன்னா சூரியனுடைய அதிதேவதை யாருன்னா சிங்கத்தை கொடுத்திருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த சிங்கமான யோகம் இருக்குன்னு நம்ம பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கும்பராசி என்பர்களே, பொதுவாக கும்பராசி காலபுருஷனுடைய பதினோராவது ராசி தான் இந்த கும்பராசி. இதுலயுமே லாபகரமான ராசி எதுனா கும்பராசி சொல்றாங்க. ஒரு லாபத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய நபர்கள் கும்பராசிக்காரங்க, கும்ப லக்ன அன்பர்கள்.
நல்ல ஒரு தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. ஒரு முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின் வாங்க மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் நம்ம அடையணும் அப்படிங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட கண்டிப்பா உண்டு. எதுலையுமே தன்மானத்தோட இருப்பாங்க கும்பராசிக்காரங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிறதான் மைண்ட் செட்ல ஓடும் கும்பராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், சுய ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான பலனை கொடு பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடும். அதனாலதான் எல்லா வீடியோ என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா இந்த சுக்கிர பகவானை பத்தி பேசுறோமா, ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான். யாருமே ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி வாழணும் அப்படி வாழணும் ஆசை இருக்கும். அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். கலையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். இசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். ஏன்னா திடீர்னு சுக்கு யோகம் வருதான் சுக்கிர பகவான் தான். பெருங்கொண்ட பணத்துக்கு குரு, சிறு சிறு தொகைக்கெல்லாம் பாருங்க சுக்கிர பகவானை சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர புத்தி வருதா உடனே பாருங்க நிறைய பேர் ஜாதகம் எடுத்து பார்ப்பாங்க, ஏதாச்சும் ஒரு யோகம் இருக்குமா. ஏன்னா அப்படிப்பட்ட கிரகம் தான் சுக்கிர பகவான். அவரை பத்தி நம்ம பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்க சொல்லக்கூடிய பொது பலன்கள் கரெக்டா இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. அதை பார்த்துக்க பலனையும் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு எது மாதிரியான யோகத்தை கொடுக்க போறாருன்னு பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா கும்பராசிக்காரங்க நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்ததும் கும்பராசி என்பவர்கள் தான். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்மளுடைய ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் எங்களுடைய சேனல் நோக்கம். யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம் பரிகாரங்கள் மூலமாக. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்க பரிகாரம் மூலமாக குறைக்கலாம். இப்ப இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு என்னென்ன யோகத்தை தரன்னு பார்ப்போம். இல்ல பார்ப்போம். இல்ல கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறாங்க பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இரண்டாம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. நாலாம் இடத்துல குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதுவும் ரிஷப ராசியில ஐந்து ஆறாம் பாவத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க சிம்ம ராசியில. எட்டாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, சூரிய பகவானும் ஆறாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துல இருந்து நேரா உங்க ராசியை சூரியன் சுக்கிரன் புதன் மூணு கிரகம் சேர்ந்து பார்க்குது. இது மிகப்பெரிய யோகம். என்னைய பொறுத்தவரை கும்பத்துக்கு எல்லா டைமும் சூப்பரா இருக்கு.
ஜென்ம சனி வந்தாலும் சரி, அந்த நேரத்தை இந்த காலகட்டம் பயங்கரமா தூக்கி கொடுக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு நிறைய பேர் பாருங்க, இந்த மூணு கிரகம் சேர்ந்து பாக்குறது ஒரு பலம். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரன் பாருங்க, நாலாம் வீட்டு அதிபதி, அவர் தான் உங்களுடைய சுகத்தை காட்டக்கூடிய அதிபதி. அடுத்து பாக்கிய அதிபதி, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயத்தெல்லாமே காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அவர் ஏழாம் இடத்துல இருந்து உங்களை பார்ப்பது மிகப்பெரிய யோகம். எல்லாரும் சொல்லுவாங்க, என்னங்க ஜென்ம சனியில போயிட்டு இப்படி நல்லா பலன் எப்படி சொல்லுவேன்னு கேட்பீங்க. கண்டிப்பாக ஜென்ம சனி யாருக்கெல்லாம் சனி பகவான் யோகம் உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில நல்ல ஒரு வரலாறு படைக்கக்கூடிய நேரத்தை கொடுக்கும். சனி பகவான் உங்க ஜாதகம் நல்லா இருக்கணும். ஏன்னா அந்த சுக்கிரனுடைய பார்வை பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்குறாரு. எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை உங்க வாழ்க்கையில எதிர்காலத்துல நல்ல ஒரு வெற்றியை அமையக்கூடிய நேரம் தான் சுக்கிர பெயர்ச்சி அமைச்சு கொடுக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதை தான் வரும், தோல்விக்கே வேலை இல்லைன்னா இதுக்கு முன்னாடி என்ன என்ன எது மாதிரி தடையை கொடுத்திருப்பாரு? வருமானத்துல, குடும்பத்துல, வேலையில, உத்தியோகத்துல தடைகளை பார்க்காதவங்க யாருமே இல்லை கும்பராசிக்காரங்க. ஒரு நிம்மதியான ஒரு அனுகூலத்தை கும்பராசிக்கார பார்க்கவே கிடையாது. எல்லாமே தோல்வி தோல்வி, எல்லாமே எதிர்பார்த்த அளவுக்கு பெருசா சாதிக்க முடியல கும்பராசிக்காரங்க. எல்லாமே ஒரு மந்தமான தன்மை, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம், வருமானம், இன்கம் சரியில்லை. இது மாதிரி நிறைய தடைகளை பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்லைங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், படிப்பு கல்வியில ஒரு மந்தமான தன்மைகள், எதுவுமே ஒரு சோம்பேறியா இருக்கிறது, எதுவுமே ஒரு ஆக்டிவிட்டா ஒரு வேலை பார்க்க முடியாத தன்மைக்கு தள்ளப்படுறது, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தவங்க யாருன்னா கும்பராசிக்காரங்க. இனிமே இந்த தடைகள் இருக்காது. தடைகளை உடைக்கக்கூடிய நேரம் வருது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வரும். என்னுடைய முதல் பலன் படிப்பு கல்வி. மாணவ மாணவிகள்லாம் பாருங்க, கல்வியில சூப்பரா இருக்கும் கும்பராசிக்கு. அரசாங்கம் மூலம் அனுகூலம் வரும். அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க உங்க லக்னத்தோட சூரியன் தொடர்பு வந்துட்டால் கும்பராசிக்கெல்லாம் அரசாங்க வேலை இப்ப கிடைச்சே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. படிப்பு கல்வி நல்லா இருக்கும், அரசாங்க வேலை நல்லா இருக்கும், பொருளாதாரம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். குரு மங்கள யோகம் பயங்கரமா உங்களுக்கு வேலை செய்யுது. அப்ப பொருளாதாரம், இன்கம், வருமானம் இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்கிறார் கும்பராசிக்கு. தடைகள் இல்லாம நகை, பணம், சேமிப்பு இது எல்லாமே இந்த காலகட்டம் கண்டிப்பா கிடைக்கும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்க போறார். ஏதோ சேமிப்பு கண்டிப்பா கிடைக்கும்னா பாக்கியாதிபதியை பாக்குறாரு, புதனும் உங்களை பாக்குறாரு, அஞ்சாம் வீட்டதையும் பாக்குறாரு. இப்ப வருமானம், இன்கம், சேமிப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்புகள் நல்லா இருக்கும், பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்கும். நான் வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா கண்டிப்பா ஜூலை பதினேழுக்கு அப்புறம் நீங்க மாத்தி தான் ஆவீங்க. வாங்குவீங்க, இல்ல கட்டுவீங்க. இடத்த பூமியில் உள்ள பிரச்சனை, கோர்ட்டு கேஸ், வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் கும்பராசி.
நல்ல ஒரு முடிவுக்கு வரும். அந்த பிரச்சனை நல்ல ஒரு அனுகூலமா முடிஞ்சு நல்ல சாதகமா உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இடம், பூமி, வண்டி, வாகனம் உள்ள பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து நல்ல ஒரு அனுகூலம் வரும். வீடு கட்டுற யோகம், வண்டி வாங்குற யோகம், வாகனம் வாங்குற யோகம், இது எல்லாமே அழகா வருது. ஏன் சுக்கிர பகவான் சுயசாரத்தை போறதுனால வாங்குவீங்க. பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் சூப்பரா இருக்கும். ஆகஸ்ட் பதினொன்றுக்கு அப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கையில எதிர்காலத்துல எல்லாமே நீங்க பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சொந்த முயற்சி எல்லாமே வெற்றியா மாறும். தாயோட சொத்து, தந்தையோட சொத்துக்கள், எப்படிப்பட்ட கோர்ட்டு கேஸ் வழக்கா இருக்கட்டும், நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுத்துருவார். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், வெளிநாட்டு வேலை சூப்பரா நல்ல உத்தியோகத்துல உயர் பதவிக்கு நீங்க போகக்கூடிய நேரம் வந்து ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ப்ரமோஷன் கண்டிப்பா வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், கண்டிப்பா ப்ரமோஷன் வரும். வேற கண்ட்ரியை நீங்க மாறக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுத்துருவார். கும்பராசிக்கு வேலை இங்கேயும் வேலை பார்க்கறதும் சரி, இல்லை வெளிநாட்டுல வேலை பார்க்கறதும் சரி, ரெண்டுமே யோகத்தை அமைச்சு கொடுக்குறார். திருமணம் தான் ஃபர்ஸ்ட். ஜூலை பதினேழுக்கு அப்புறம் யார் காதல் திருமணமா இல்லை ரெண்டாவது திருமணமா இல்லை எல்லாமே ஜூலை பதினேழுக்கு அப்புறம் கண்டிப்பா, சாரி ஆகஸ்ட் பதினேழுக்கு அப்புறம் நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். சூரியன் சிம்மத்துக்கு எப்ப வராரோ எல்லாத்துக்கும் திருமணம் முடிஞ்சிருங்க. திருமண தடையில வராது, நல்லா அனுகூலத்தை அமைச்சு கொடுப்பாரு. அதே மாதிரி எங்க நீங்க லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும், கடன் உதவி உடனே கிடைக்கும், உடம்பு பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவு குறைஞ்சிரும். அதே மாதிரி உடம்பு சார்ந்த விஷயம் பெருசா பாதிக்காது. அதே மாதிரி பாருங்க, லாட்ரி யோகம் மட்டும் ஜாதகம் பார்த்துட்டு நிறைய பேர் கேட்கறீங்களே, லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்கு. ஏன்னா அஞ்சாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்கிறாரு, எட்டாம் வீட்டு அதிபதி சேர்ந்து இருக்காரு, எல்லாமே சேர்ந்து உங்க ராசியை பாக்குறாங்க. அப்ப என்ன ஆகும்? மிகப்பெரிய யோகம் வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் கிடைக்கும். அதுக்காண்டி அதுலயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். ஏன்னா ஏழரை சனியில இப்ப இது ஒரு உங்களுக்கு ஒரு யோகம், நல்ல டைமை யூஸ் பண்ணிக்கணும். பொதுமக்கள்கிட்ட நல்ல பேரு, கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, எலக்ட்ரானிக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு எல்லாமே நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பதமே ஒரு வெற்றி பதையா வரும். அதாவது கும்பராசிக்காரங்களுக்கு பெண்கள் சாதிக்கலாம் எல்லா விஷயத்திலும் சரி, நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்ப நட்சத்திர பலன் பார்த்துருவோம். இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். ஃபர்ஸ்ட் நான் சாரி ஃபர்ஸ்ட் முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்துல பிறந்தவங்க தைரியமான குணம் இருக்கும், எப்போதுமே தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்க எப்போதுமே சரி ஒரு விஷயத்த முடிவு பண்ணா அந்த விஷயத்த பின் வாங்க மாட்டாங்க. ஒரு விஷயத்த முடிச்சா முடிச்சிடணும் அப்படிங்கிற சிந்தனை இருக்கும்.
இவங்களுக்கு பாருங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ், கட்டிடத்துறை, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே ஒரு அவிட்டத்துல இருப்பாங்க. கடுமையான உழைக்கக்கூடிய நபர்கள். இவங்க உழைப்புக்கு ஏற்ற அனுகூலம் கண்டிப்பா இருக்குது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் வருது. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணத்தை பாக்குறீங்க. வேலையிடம் மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா கிடைக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு டாப்பான ஒரு பொசிஷன் கண்டிப்பா போவீங்க. நீங்க போகக்கூடிய பாதையெல்லாம் ஒரு வெற்றியா வரும். குடும்பத்துல ஒரு சுப செலவு, சுபகாரியங்கள் கண்டிப்பா நடக்கும். வெளிநாட்டுல வெளியூர்ல போனா நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். வேலை உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும். தொழில் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எல்லாமே அனுகூலமா வச்சு கொடுப்பாரு அவிட்டத்துல பிறந்தவங்க. அடுத்து சதயத்துல பிறந்தவங்க ரொம்ப பிரம்மாண்டமா சிந்திக்கிற குணம் இருக்கும். உங்க பிரம்மாண்ட சிந்தனை உங்களுக்கு வெற்றியை கொடுக்குது. இப்ப சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய குணம், தொழில லாபத்தை பார்ப்பீங்க. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக வேலை உத்தியோக இடமாற்றம், நல்ல ஒரு அனுபவத்தை அமையும். கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கிரும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை அமையும் சதயனத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து புரட்டாதினத்துல பிறந்தவங்க ரொம்ப பொறுமைசாலி, ரொம்ப அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போறோம். உங்களை மாதிரி யாரும் இருக்க முடியாது. உங்க பொறுமைக்கேத்த அனுகூலம் இப்ப கிடைக்குது. நல்ல ஒரு வெற்றியை பாக்குறீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே லாபத்தை கொடுக்குறாரு. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு ப்ரொமோஷன் உங்க பார்த்து தேடி வருது. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா வருது. நகைக்கடை வச்சிருக்கவங்க, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிநாடு வெளியூர் யோகம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கும்பராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.